வணக்கம் ஐயா. நான் வெள்ளையம்மா பேசுகிறேன் ஐயா. இன்றைய பௌர்ணமி ஆத்ம தியானம் வகுப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. ஐயா, அதாவது நம்ம அந்த ஒவ்வொரு சாண்டிங் சொல்கிறப்ப, ஓம் சொல்கிற ஓ ஓ சொல்கிறப்ப நம்ம அதை சொல்லிவிட்டு அப்புறம் சிக்ஸ்டீன் செகண்டு நம்ம வந்து மூச்சை நிறுத்தி அப்போ செய்கிறது வந்து நம்ம இப்போ புதுசாக செய்கிறோங்க ஐயா. ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. ஆனால் ஃபஸ்ட்டில் வந்து என்னையால் அந்த ஒரு சிக்ஸ்டீன் செகண்ட் மூச்சை என்னையால் நிறுத்த முடியல ஐயா. கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு வாட்டி நம்ம ரெண்டு வாட்டி நான் செஞ்சுட்டேங்க ஐயா. அந்த அதோட புதுசாக இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டது அந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சங்கல்பம் பண்ணி செய்யணும்னு சொன்ன ஒரு வித்தியாசமாக சொன்னீங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறமேட்டு ஒவ்வொரு தியானமும் ரொம்ப ரொம்ப நல்லா ஆத்மார்த்தமாக செய்கிறப்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. என்னையே அறியாமலேயே நான் இந்த உட்கார்றப்ப எனக்கு தெரிஞ்சிச்சுங்க ஐயா. நான் அப்புறம் முடிக்கிற வரைக்கும் நான் எனக்கு ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமாக நான் உள் எனக்கு ஒரு நான் அந்த இதுக்குள்ளேயே தியானத்துக்குள்ளேயே நான் போகிற மாதிரி நீங்கள் சொல்கிறது மட்டும் தான் என் காதுல கேட்டுச்சு. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறமேட்டு இந்த படுத்திருந்து நம்ம செய்கிறது வந்து நான் படுத்து நீங்கள் படுங்கன்னு சொல்கிறப்ப எனக்கு இது இருந்துச்சுங்க. அப்புறமேட்டு நான் அப்படியே நான் சமாதி நிலையில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு எந்த ஒரு உணர்ச்சியோ எதுவுமே எனக்கு நீங்கள் தெரியலைங்க ஐயா. ஆனால் எனக்கு கால்லேருந்து ரெண்டு காலையும் ஒரு வைப்ரேஷன் மாதிரி எனக்கு நல்ல ஒரு தெளிவாக எனக்கு தெரிஞ்சிச்சுங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அந்த வைப்ரேஷன் என்னால் நல்லா ரொம்ப சுருக்கு சுருக்குன்னு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்துச்சுங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் வீடு சுத்திகரிப்பு பிரார்த்தனை, செய்வனை பிரார்த்தனை செய்கிறப்ப எனக்கு வந்து புதுசாக என் கண்ணுக்கு வந்து யாரோ என் கண்ணுக்கு முன்னாடியே நல்லா தெரிகிற மாதிரியே இருந்துச்சுங்க ஐயா. நான் நல்லா என்னுடைய மனசில் உள்ள பாரங்கள்லாம் நல்லா சொல்லி நான் வந்து நீங்கள் சொல்ல சொல்ல அதை அழுது நான் சொல்கிறப்ப என் கண்ணுலேருந்து ரெண்டு கண்ணுலையும் நல்லா தண்ணியாக தாரையாக வந்துச்சுங்க ஐயா. ஆனால் எல்லாத்தையும் நல்லா அந்த கண் முன்னாடி வந்தவங்க யாருன்னு எனக்கு அப்போ நல்லா தெளிவாக எனக்கு படமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுங்க ஐயா. அது ரொம்ப நன்றிங்க ஐயா. நம்மளும் அவங்கள்ட்ட சொல்லிட்டு நம்மளும் மன்னிப்பு கேட்குற மாதிரி இருந்துச்சுங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. இந்த ஆத்ம தியான வகுப்பு ரொம்ப அந்த செஞ்சு முடிக்கவும் அது ஒரு புதுசாக வந்த மாதிரி நல்லா இருந்துச்சுங்க ஐயா. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் கடைசியாக பா போட்ட பாட்டு மூலமாக இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக நல்லா டான்ஸ் ஆடி இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக நல்லா பண்ணேங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. உங்களுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகள் ஐயா. நன்றிங்க ஐயா. நன்றி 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 ஐயா.